அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா, அர்த்தநாதீஸ்வரருக்கு அரோகரா. இருக்கு. கோவில்கள்ல, அதாவது அண்ணாமலையார் கோவில்ல கார்த்திகை தீபம் எப்படி செலிப்ரேட் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். பரணி கார்த்திகை தினத்தன்று அண்ணாமலையார் சந்நிதியில ஒரு தீபம் ஏற்றி அதை கொண்டு 5 தீபங்கள் ஏத்தி மாலை நேரத்துல அந்த 5 தீபங்களையும் ஒரு தீபமா ஆக்கிடுவாங்க. ஏன்னா பரம்பொருள் சிவன் எல்லா உயிர்களையும் நிறைந்திருக்கிறதா ஐதீகம். அந்த தீபத்தை வெளியே கொண்டு வந்து திருவண்ணாமலை மேல எடுத்துட்டு போவாங்க. திருவண்ணாமலையில கொப்பரையில தீபம் ஏத்துற உரிமை மீனவர்களுக்கு மட்டும்தான் இருக்கு. அந்த தீபம் திருவண்ணாமலை மேல எடுத்துட்டு போன அப்புறம் அண்ணாமலையார் கோவில்ல இருந்து அர்த்தநாதீஸ்வரர் வெளியே வருவார். அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா, அர்த்தநாதீஸ்வரருக்கு அரோகரா, உமையுரு பாகனுக்கு அரோகரா, எளியோனுக்கு அருளும் ஈசனுக்கு அரோகரா, நம்மை ஆளும் ஆண்டவனுக்கு அரோகரான்னு அரோகரா கோஷத்தோட மங்கையர்க்கரசியோட குரலோட மேல தாளத்தோட அர்த்தநாதீஸ்வரர், உண்ணாமலை சமேத அண்ணாமலையார், முருகன், விநாயகர் எல்லாருமே வெளியே வருவாங்க. ஆனா முதல்ல அர்த்தநாதீஸ்வரர் மட்டும்தான் வருவாங்க. ஏன்னா கார்த்திகை தீபத்தன்னைக்குதான் பார்வதி சிவனோட சௌஜல்யம் ஆன நாள். அதாவது சிவன் தன்னுடைய ஒரு பாகத்தை பார்வதிக்கு கொடுத்த நாள். அதனால அர்த்தநாதீஸ்வரர் தரிசனம் திருவண்ணாமலையில கார்த்திகை தீபம் அன்று மட்டும்தான் நடக்கும். அர்த்தநாதீஸ்வரர் முன்னாடி ஒரு தீபம், அகண்ட தீபம் ஏத்தின பிறகு அந்த தீப ஒளியை பார்த்து திருவண்ணாமலை மேல ஒரு தீபம் ஏத்துவாங்க. அன்னைக்குதான் சிவன் ஜோதி வடிவா திருவண்ணாமலையில நமக்கு காட்சி கொடுக்கிற நாள். திருவண்ணாமலை தீப ஜோதியை நம்ம வாழ்நாள்ல ஒரு முறையாவது தரிசனம் பண்ணா நம்ம வாழ்நாள்ல செய்த அனைத்து பாவங்கள்ல இருந்தும் விடுபடலாம். சயின்டிபிக் ரீசனும் இதுக்கு ஒண்ணு இருக்கான். கார்த்திகை மாசம் பொதுவா மழைக்காலம், நிறைய கிருமிகள் பரவும்னு சொல்லுவாங்க. மலையில இது போன்ற தீபம் ஏத்தும் போது அந்த வெப்பத்திலையும் அந்த புகையிலையும் கிருமிகள் எல்லாம் அழிஞ்சிரும்னு சொல்றாங்க. அதனால கூட வருஷா வருஷம் நம்ம கார்த்திகை தீபம் கொண்டாடலாம். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு subscribe Divine with Dhananjay channel. உங்களுக்கு வேற எந்த கோவிலை பத்தியாவது ஸ்தல புராணமோ கதைகளோ தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல அந்த கோவிலை மென்ஷன் பண்ணுங்க. நான் உங்களுக்காக அந்த ஸ்டோரியை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறேன்.